நிகிதாவோட அம்மா சிவகாமி, நிகிதாவோட அப்பா அவரு ஜெயக்குமார், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிகிதா, அதுக்கப்புறம் நிகிதாவுடைய ஹஸ்பண்ட், இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இது பாத்தீங்கன்னா 2010 நடந்திருக்கு. அவங்களுடைய ரிலேஷனான ஒரு ஆசிரியர் ஒருத்தர், அவருக்கு கால் பண்ணி, நான் வந்து உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், அரசாங்க வேலை வாங்கி தரேன், முதலமைச்சரோட பிஓவி எனக்கு தெரியும், முதலமைச்சரோட பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருமே எனக்கு தெரியும், எல்லாருமே வந்து ரொம்ப நெருங்கினவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு அமௌண்ட் ஆகும், நீங்க இவ்வளவு அமௌண்ட் கொடுங்க, அடுத்த 2 நாள் இல்லை 5 நாளைக்குள்ள வேலையை வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 16 லட்ச ரூபா ஒரு குடும்பத்திட்ட இருந்து அடிச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து வேலை கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கையில இவங்ககிட்ட வந்து நம்பி கொடுத்துட்டாங்க. ஸோ கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க மொத்தம் 16 லட்சத்தையும் எடுத்துட்டு இவங்க வந்து அபேஸ் ஆயிட்டாங்க. பாத்தீங்கன்னா இவங்களும் வந்து 2-3 டைம் வந்து அவங்க வீட்டுக்கு போய் கேட்டிருக்காங்க, என்னடா ஆச்சு, நீங்க வந்து பணம் வாங்குனீங்களா, வேலை கிடைக்கல, என்னடா திருப்பி கொடுங்க, எங்ககிட்ட 5 பைசா இல்ல, நாங்க நடுத்தருவுல நிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு கதறி அந்த வீட்டுக்கு போய் கேட்டப்போ அந்த நிகிதா ஃபேமிலி வந்து என்ன சொல்லிட்டாங்களாமா, இல்ல நாங்களும் வந்து பணம் தர முடியாது, நீ பண்றதை பண்ணிக்கோ அப்படின்ட்டு சொல்லிட்டாங்களாமா. ஸோ அதுக்கப்புறம் இவங்க பாத்தீங்கன்னா கேஸ் கூட போட்டிருக்காங்க. அந்த கேஸை தான் இப்போ மதுரை ஹைகோர்ட் கிளையில வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க. அந்த வழக்கு கூட இப்போ நிலுவையில் இருக்கிறதா அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ அந்த வழக்குனுடைய அந்த காப்பி எல்லாம் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. ஸோ இவ்வளவு விஷயங்கள் வந்து நடந்திருக்கு நிகிதா கிட்ட. பட் ஆனா நிகிதா யாரு என்ன ஏதுங்கிற எந்த ஒரு டீட்டெயிலுமே தற்போது வரைக்கும் எந்த ஒரு சோசியல் மீடியாவும் கவர் பண்ணல. இப்ப இந்த ஒரு சில மாசங்களுக்கு முன்னாடி லாரன்ஸ் அப்படிங்கிற ஒருத்தர், உங்களுக்கு தெரியும், ஜி தமிழ் மூலமா, ஜி தமிழ் சொல்வதெல்லாம் உண்மை அந்த வீடியோல வந்து ஃபேமஸ் ஆனவர், அந்த ஒரு நிகழ்ச்சியில சேர்ந்து ஃபேமஸ் ஆனவர். அவரு வந்து எல்லா மீடியாக்களும் தேடி போய் அவரோட வீடு எங்க இருக்கு, அவர் எங்க இருக்காரு, அவர் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பயங்கரமா தேடினாங்க. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல, ஆனா தேடி போனாங்க. பட் ஆனா இந்த ஒரு நிகிதா அப்படிங்கிற இந்த ஒரு பெண்மணியை வந்து யாருமே தேடி போக மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு விஷயம் தான் புரியல, அதாவது இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, மிகப்பெரிய ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு, இதுக்கு காரணமான ஒரே ஒரு ஆள் யாருன்னா அந்த நிகிதா தான். நிகிதா சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக அவங்களை வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஏன் அந்த நிகிதா வந்து தேடி போக மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது புரிய மாட்டேங்குது. எந்த ஒரு சோசியல் மீடியாவும் நிகிதா எங்க இருக்காங்க, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயிலே வெளியிட மாட்டேங்கிறாங்க. இப்ப அந்த போலீஸ் அதிகாரிகள் வந்து ஏதோ அந்த வழக்கு நிலுவையில் இருந்த அந்த வழக்கை வந்து இதான் இவங்க மேல இந்த மாதிரி கேஸ் இருக்குன்னு வெளியிட்டங்காட்டி தான், அந்த தகவலை வெளியிட்டங்காட்டி தான் இப்போ வந்து மக்களுக்கு தெரியுதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் ஆனா எந்த ஒரு சோசியல் மீடியாவும் இந்த ஒரு இதை வந்து கவர் பண்ணவே இல்லை. அவங்க வீட்டுக்கு பக்கத்துல எல்லாம் போய் விசாரிச்சிருந்தாங்கன்னா நிகிதா யாரு என்ன ஏதுங்கிற டீட்டெயில் தெரிஞ்சிருக்கும். ஆனா எந்த ஒரு மீடியாவும் போகவே இல்லை. யாரெல்லாம் ட்ரெண்டிங்ல இருக்காங்களோ அந்த சோசியல் மீடியாக்கள் அவங்க பின்னாடி தான் ஓடுது. அப்பதான் எங்களுக்கு வியூஸ் சொல்லிட்டு ஓட மாட்டிருக்குது. ஆனா உண்மை நிலை என்ன என்ன ஏதுங்கிறத கண்டறிவதற்காக ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா அந்த சம்பவத்துக்கு காரணமானவங்களை தேடி யாருமே வந்து போக மாட்டேங்கிறாங்க. எந்த ஒரு சோசியல் மீடியாவும் போக மாட்டேங்கிறாங்க. இந்த ஒரு கருத்து பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியால பயங்கரமா வளம் வந்துட்டு இருக்கு. சரி மக்களே, இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மறக்காம என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இந்த என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.